எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு வாழ்க்கைக்கு வேண்டிய ஞானத்தை கொடுத்து உங்களை சகல பாதுகாப்பையும் கொடுத்து ரட்சிக்கப்பட்டு பாக்கியத்தை அனுபவிக்கும்படியாக செய்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி ஆறிலே நாம் வாசிக்கிறோம். தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன், ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான். ஞானமாய் நடக்கிறவன். ஞானம் யார்? இயேசுதான் நமக்கு ஞானம். அவரே நமக்கு ஞானம் என்று வேதம் கூறுகிறது. அவருக்குள் ஞானம், அறிவு என்னும் பொக்கிஷங்கள் அடங்கி இருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. ஆகவே இயேசுவின் ஞானம் நமக்குள் வரும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம், பாதுகாக்கப்படுகிறோம், விடுதலையாக்கப்படுகிறோம், காக்கப்படுகிறோம். ஆத்துமாவிலும் ரட்சிப்பு, உலகத்தின் பாடுகளிலிருந்து ரட்சிப்பு, உலகத்தின் மயக்கங்களிலிருந்து ரட்சிப்பு, இதை ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஆண்டவருடைய ஞானம் எப்படிப்பட்ட ஞானம்? அவரை சிலுவையில் அறைந்த பொழுது பாருங்கள், இன்னும் தேசாதிபதிக்கு முன்பதாக நிறுத்தின பொழுது பாருங்கள், பிரதான ஆசாரியர் முன்பதாக நிறுத்திய பொழுது பாருங்கள், அவருக்கு விரோதமாய் பொய் குற்றம் சாட்டினார்கள். பொய், பொய், பொய். செய்யாததை திரித்து அவர் சொன்னதாக சொன்னார்கள். இதுதான் உலகத்தில் நடைபெறும் ஒரு காரியம். அதற்கு ஆண்டவர் பதிலே கொடுக்கவில்லை. அதைத்தான் இன்றும் அவருடைய பிள்ளைகளாக நாம் கடைபிடிக்கிறோம். யாரிடமும் போய் நான் நீதிமான், அவர்கள் சொல்வது தவறு என்று நாம் நம்மையே நம்மை குறித்து நியாயம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நாம் கர்த்தருக்கு உகந்தவர்களாக நடந்தால் போதும். கர்த்தர் நமக்கு நீதி நியாயம் செய்வார். ஆனால் அந்த நேரத்திலே ஞானத்தை நமக்கு கொடுக்கிறார். அந்த பொய் குற்றச்சாட்டுகளின் மத்தியிலே பொய்யாய் ஜனங்கள் நம்மை பொறாமை நிமித்தம் பேசும் சூழ்நிலைகள் மத்தியிலே அவைகளை மேற்கொள்ள ஞானத்தை கொடுக்கிறார். என்ன ஞானம் இயேசுவுக்கு இருந்தது? அவர் அவர்களில் ஒருவரையும் கடிந்து கொள்ளவில்லை. ஒருவரிடமும் போய் தான் குற்றவாளி அல்ல என்று சொல்லவே இல்லை. ஆண்டவர் சொன்னார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள். பொய்யாய் பேசுகிறார்கள், பொய்யாய் குற்றம் சாட்டுகிறார்கள், கேவலமாக தவறான குற்றச்சாட்டுகளை சொல்லி என்னை கனவீனம் பண்ண முயற்சி செய்கிறார்கள். சிலுவையிலும் தவறாக அறைந்து விட்டார்கள். என்றாலும் இவர்கள் பாவங்கள் யாரால் மன்னிக்க முடியும்? அதற்கு எனக்கு அதிகாரத்தை பரிசுத்தத்தின் நிமித்தம் கொடுத்திருக்கிறீர், உத்தமத்தின் நிமித்தம் கொடுத்திருக்கிறீர், மனுக்குலத்தை நேசிக்கும் நேசத்தின் நிமித்தம் கொடுத்திருக்கிறீர். ஆகவே இவர்களை மன்னியும் என் மன்னியும் மன்னியும் என்று வேண்டிக் கொண்டார். மன்னித்தார். பரலோகத்தை கள்வனுக்கு திறந்தார். அதே கிருபையை கர்த்தர் நமக்கும் தருகிறார். அதான் ஞானம், கர்த்தருடைய ஞானம்.
அப்படி ஞானத்தினால் நிரம்பி நாம் செயல்படும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். இந்த உலகத்தின் தீங்கு நம்மை மேற்கொள்வதில்லை. சிலுவை பரியந்தம் நம்மை நடத்தக்கூடும். தவறாக சிலுவையில் கூட அறைய முடியும். தவறாக குற்றச்சாட்டுகள் கொண்டு வந்து நமக்கு விரோதமாக அதிகாரங்கள் செயல்படக்கூடும். ஆனாலும் நாம் ரட்சிக்கப்படுவோம். நீதி நியாயம் நம் மத்தியில் இருக்கிறது, நம் பக்கம் இருக்கிறது என்று வெளிப்படும். நாட்கள் போகலாம், இன்னும் ஜனங்கள் தவறாக நம்மை புரிந்து கொள்ளலாம். கடைசியில் வாய்மையே வெல்லும் என்று தமிழ்நாடு அரசு சொல்லுகிறபடி உண்மையாய் கர்த்தர் நமக்கு நீதி நியாயம் செய்வார். உங்களுக்கு அதை செய்வார். தைரியமாயிருங்கள். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளிலும் நீங்கள் ஆண்டவரை பற்றி கொண்டு அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற உங்களை ஒப்புக்கொடுங்கள். உங்களுக்கு ஆண்டவர் ஞானமாக விளங்கி எப்படி கர்த்தருடைய பிள்ளையாக, கர்த்தருக்கு உகந்த பிள்ளையாக, இயேசுவின் பிள்ளையாக பொல்லாத இந்த உலகத்திலே தீங்கு வரும் பொழுதும் நீங்கள் நடந்து வெற்றி பெற்று ரட்சிக்கப்பட்டு உயர்ந்திருக்க வேண்டும் என்று ஞானம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். கர்த்தருடைய ஞானம், கர்த்தருடைய ஞானம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அந்த ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. அதை பெற்றுக்கொள்ளும்படி நாம் ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோமா? இயேசுப்பா, உமது ஞானத்தை உமது பிள்ளைக்கு தாரும், எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, உமது ஞானம் வித்தியாசமான ஞானம், உலகத்தின் ஞானம் அல்ல, உலகத்தினர் ஞானம் அல்ல. ஆண்டவரே, எங்களுக்கு மன்னிக்கும் ஞானம், அன்பு காட்டும் ஞானம், கர்த்தருக்காக காத்திருக்கும் ஞானம், கர்த்தரையே விசுவாசிக்கும் ஞானம், கர்த்தருடைய வார்த்தையின்படி பொல்லாத மக்கள் சீற்றத்தோடு எங்களுக்கு விரோதமாக எழும்பும் பொழுது நாங்கள் நடக்கும் ஞானம் எங்களுக்கு தாரும், எங்களுக்கு தாரும், எங்களுக்கு தாரும். எங்கள் வழிகள் உன்னதமான வழிகளாக இருக்கட்டும். இந்த உலகத்தின் பொல்லாத மக்கள், பொல்லாத பிசாசின் கிரியைகளை விட அதிகமாக உயர்ந்த பாதையிலே இந்த ஞானத்தின் நிமித்தம் நாங்கள் நடக்க, உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர எங்களுக்கு அருள் புரியும். இந்த பாக்கியத்தை நீ தருவதற்காக நன்றி. இந்த நாளில் இந்த ஆசீர்வாதத்தை உமது பிள்ளைகள் மீது வைக்கிறோம். இந்த நாளில் இந்த பாக்கியம் பெருகட்டும் இயேசுவின் நாமத்தில், ஆமென்.
ம், படிச்சாலும் ஒண்ணுமே புரியல புரி புரி புரியல.
சரி, மனப்பாடம் பண்ணலான்னு பார்த்தா அது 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 மண்டையில நிக்கலையே.
சரி, எக்ஸாம் டைம்லயாச்சும் படிச்சிடலான்னு பார்த்தா ஐயோ புக்கே புதுசா தெரியுதே.
இப்ப நான் எப்படி தான் எக்ஸாம் எழுத போறேனோன்ற பீதியில இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
பரீட்சை எழுத போகும் யாவருக்காகவும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, இன்னும் டுவெல்த் டென்த் டிகிரி எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றி பெற்று வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படியாக ஆண்டவருடைய அருள் உங்கள் மீது இறங்கும்படியாக பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாக விசேஷித்த ஒரு நேரத்தை குறித்திருக்கிறோம்.
Paul Dhinakaran ஐயா வந்து நம்மளை சொல்லி ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுத்து நாங்கள் அது இன்ஸ்பிரேஷன் ஆகி நாங்கள் போய் எக்ஸாம் சென்டரில் நல்லா எழுதணும். நான் கூட இப்போ வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தது காரணமே அதுதான்.
வருஷமும் இந்த இடத்துல வந்துட்டு வந்துட்டு ஒவ்வொரு ப்ரேயர் மீட்டிங்க்கும் நான் அட்டன் பண்ணுவேன். பெரிய பையன் யூஎஸ்ஏல இருக்கிறான், ரெண்டாவது பையன் பேங்க்ல ஒர்க் பண்ணுறான், மூணாவது பையன் பிகாம் முடிச்சு ஐடியில் இருக்கிறான்.
வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மீட்டிங் வருவோம். நல்ல ரிசல்ட் வந்து கர்த்தர் வந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்குறாரு.
டுவெண்ட்டி ஃபைவ் அரியர்ஸ் வச்சு காலேஜை விட்டு வெளியில் வந்தேன். என் லைஃப் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சேன். இந்த கடவுள் என்னை வந்து இப்போ பியூட்டிஃபுல்லான ஜாப் ஒரு ஜெர்மன் கம்பெனியில் I am taking care of the Chennai region.
வருகிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் நாங்கள் குடும்பமாக தனித்தனியாக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்கும். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஏறி வர பண்ணுவார்.
மாணவர் பிரார்த்தனை கூட்டம் பிப்ரவரி இரண்டாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு நடைபெறும் இடம் புனித ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம் அருகில், சென்னை.